மாண்புமிகு அமைச்சர் பெருந்தகை அவர்களுக்கு நன்றி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அறிஞர் அண்ணா அவர்களும், திராவிட இயக்கத்தின் தன்னிகரற்ற தலகர்த்தரில் ஒருவர் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும், என் மூத்த வழித்தோன்றல் எனக்கு பின் கவிஞன் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களும் போற்றிய பெருமைக்குரிய வீரகவியரசர் முடியரசனார் பெயரை அழகப்பா பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா கருத்தரங்க கலையரங்க கூடத்திற்கு பெயர் சூட்டி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு துணைவேந்தர் அவர்களுக்கு அந்த அறிவிப்பு பலகையை அறிவிப்பை தற்போது வழங்கி சிறப்பிக்கின்றார். வளர்தமிழ் வாழ்வே தம் வாழ்வன கொண்ட காரைக்குடியில் அரை நூற்றாண்டுக்கு மேல் வாழ்ந்து தமிழ் ஆட்சி செலுத்திய வீரகவியரசர் முடியரசனார் பெயரை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா கலையரங்க கூடத்திற்கு வீரகவியரசர் முடியரசனார் அரங்கம் என்று பெயர் சூட்டி சிறப்பிக்கின்றார் நம் முதல்வர் பெருந்தகை அவர்கள். தொடர்ந்து.